சிறு விளையாட்டு அரங்கம் சீஃப் மினிஸ்டர்ஸ் மினி ஸ்டேடியம் அமைக்க அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் சீஃப் மினிஸ்டர்ஸ் மினி ஸ்டேடியம் அமைக்க அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டின் மீனவர் சமூகத்தின் வாழ்வாதாரத்தை உறுதியாக வலுப்படுத்தவும் கடற்கரையின் மீன்வள வளத்தை நீடித்த முறையில் பாதுகாக்கவும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த முன்னேற்ற பயணத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் தமிழகத்தின் இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்து ஒன்பது கோடியில் கட்டப்பட்டுள்ள இருபத்தி மூன்று முதலமைச்சர் சிறு விளையாட்டரங்கள் கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்தோம். தொடர்ந்து எம்முடன் செய்தியாளர் பாஸ்கர் இணைப்பில் இணைந்திருக்கிறார். பாஸ்கர், வணக்கம். தொடர்ந்து இன்றைய நாள்ல என்னென்ன பணிகளுக்கான திறப்பு விழாக்கள் நடந்திருக்கு, மேலும் விவரங்கள் என்ன?
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பிலும் தமிழ்நாட்டில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மினி ஸ்டேடியம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அதனுடைய செயல் வடிவம் கொடுக்கும் வகையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய தற்போது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு அடிப்படையில இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள இருபத்தி மூன்று முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கத்துக்கான கட்டுமான கட்டுமான பணிகளுக்கு தமிழக முதலமைச்சர் தற்போது அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் செலவுல மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்குதளம் மற்றும் புதிய மீன் பண்ணைகளையும் தமிழக முதலமைச்சர் தற்போது திறந்து வைத்துள்ளார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.